Hi guys, welcome to Venbal channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பல்லு வலி வந்தால் வீட்டில் என்ன வைத்தியம் பண்ணலாம். பகலெல்லாம் நல்லா இருந்திருக்கும், நைட்டு தூங்க போகிற சமயம் சரியான பல்லு வலி வந்திருக்கும். அப்போ நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா க்ளவ் ஆயில். கடையில் போய் யூஜினால் அப்படி இல்லைன்னா நீ க்ளவ் தைலம், கிராம்பு தைலம்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை ஒரு பஞ்சில் நினச்சி அந்த இடத்துல வச்சு கடிச்சிக்கோங்க. வெறும் கிராம்பை கடிச்சிட்டு பல்லு வலி போனதுக்கப்புறம் அந்த கிராம்பை எடுத்து போட்டுறணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதுவே சொத்தை வர்றதுக்கு கூட காரணமாக இருக்கலாம். இது ஃபஸ்ட்டு டிப். செகண்ட் டிப் பார்த்திங்கன்னா இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு அதை நல்லா அந்த இடத்துல வச்சு கடித்து இஞ்சி சாறு இறங்குற பல்லு வலி வர வரைக்கும் அந்த இஞ்சி சாறு இறங்கும். அதுக்கப்புறம் வலி சரியானதுக்கப்புறமா அப்படி மென்று சாப்பிட்ருங்க. தேர்டு பார்த்திங்கன்னா, இதெல்லாம் பண்ணியும் சரியாகலை அப்படின்னா மெடிக்கல் ஷாப்பில் போய் ஐஃபினாக் பி அப்படிங்கிற டேப்லெட், அப்படி இல்லைன்னா கீட்டோரால் டிடி, இந்த ரெண்டு டேப்லெட்டும் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோர்த்து டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பில்லோவை ரெண்டு பில்லோவாக வச்சு நீங்கள் படுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நைட்டு பல்லு வலி வராது. இதெல்லாம் பண்ணதுக்கப்புறமும் வலி இருந்துச்சுன்னா நல்லா நல்லெண்ணெயில் நல்லா வாய் கொப்பளிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா வலி தன்னால் குறையுங்க. இதுதாங்க home remedies for tooth pain. வந்து வலி சரியாயிருச்சு, அடுத்த நாள் வலி வரலங்கிறதுக்காக அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. அடுத்த நாள் மறக்காமல் டென்டிஸ்ட்டை போய் பார்த்து அந்த பல்லுக்கான வைத்தியத்தை பண்ணிக்கோங்க. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.